My friends, இப்போ நான் சொல்ல போகிறது ஆசனவாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதை பற்றி அந்த வீடியோ போட போகிறேன். என்னங்க ஆசனவாயில் என்னங்க பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு உண்டான வீடியோ தான் இது. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு டாய்லெட் போகிறதுல பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் மேலே மேலே அதை பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிட்டே போயிடுறோம். அதனால் அப்புறம் டாக்டர் இது சாப்பிடாதீங்க அது சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை. அப்புறம் இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்கன்னு ஒரு பிரச்சனை. ஆக இந்த பிரச்சனைகள் அதிகமாகும் போது எதை சாப்பிட்றது எதை விட்றதுன்னு தெரியாமல் போய்டுது. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. முதல்ல நமக்கு வாரத்துக்கு மூணு நாள் கம்பல்சரி டாய்லெட் போகணும். வாரத்துக்கு, டெய்லியில் வாரத்துக்கு வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் டாய்லெட் போய் ஆகணும். அப்படி இல்லாமல் ஒரு மூணு மாதம் அது மாதிரி ரெகுலர் வரல அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம அதிகமாக இந்த தண்ணீர் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். எவ்வளவு மேக்ஸிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வரல நீங்கள் தண்ணி குடிக்கலாம். அதுக்கு மேலே குடிக்கிறது உங்களுடைய உழைப்பை பொறுத்து, அதாவது வெயிலில் போகிறதுக்கு உண்டான பிரச்சனை வரும்போது அப்போ எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்லாம். தண்ணி அதிகமாக குடிங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு டாய்லெட் சரியாக வரல, நான் காலையில் எழுந்த உடனே தான் டாய்லெட் போகணும், அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நல்லா வயிறு ரொம்ப அளவுக்கு நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் கூட போய் டாய்லெட் போய்ட்டு வாங்க. உங்கள் டாய்லெட் ஈஸியாக வரும். இந்த அதில் வந்து ஆசன வாயில வெடிப்புகள் ஏற்படும். அதுக்கடுத்தது இந்த வெடிப்புகளுக்கு நம்ம இந்த நம்ம நம்ம விளக்கெண்ணெய், அதாட்டம் பேரஃபின் இதெல்லாம் தடவி அந்த டாய்லெட் வந்து எளிமைப்படுத்தி செய்யலாம். இல்லைன்னா பிடிச்சி ரத்தம் வரும். அதில் மாதிரி மூலம் வந்தது அப்படின்னா மூலம், உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம் இதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிடுங்க. ஒரு சிலருக்கு அதுவே கேன்சராக மாறும் சான்சஸ் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு அதையும் நீங்கள் போய் செக்கப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்முடைய உடலில் சாப்பாட்டு கரெக்ட் டைம் சாப்பிட்ணும். இந்த இந்த டயத்துக்கு தான் நான் சாப்பிட்ணும். காலையில் ஏழரைலேருந்து எட்டரை மணி, அதிகபட்சமாக பத்து மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. மதியத்தில் பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி, அதிகபட்சமாக நாலு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அப்புறம் இரவில் ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்ணும். அதுக்கு மேலே பத்து மணி, அதிகபட்சம் பத்து மணி, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இது மாதிரி நீங்களே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உருவாக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய டாய்லெட் போகிறது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். டாய்லெட் போகிறது பிரச்சனை இல்லைன்னா மலச்சிக்கல் வர்றது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மலச்சிக்கல் வர்றது பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு பல வியாதிகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆசனவாயில் உருவாகக்கூடிய பல பிரச்சனைகள் கம்மியாகும்.
ஆசன வாயில வரக்கூடிய கம்மியாக பிரச்சனைகள் கம்மியாச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செய்யலாம், சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை வாழலாம். புரியுதுங்களா? அதுக்கடுத்து உங்களுடைய உடலை தண்ணீர் குடிக்கிறது, அதாட்டம் உழைப்பு அதிகப்படுத்துறது, உட்காந்தே இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆஃப் அன் ஹவர் உட்காருங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் எழுந்து நின்றுட்டு திரும்பியும் உட்கார்றது, அந்த ஆசன வாயில அதில் போய் ஏற்படக்கூடிய வெப்பத்தை அது தணிக்கும். அதனால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி எக்ஸசைஸ் பதினஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் கம்பல்சரி பண்ணணும். உங்களால் முடிஞ்சுன்னா பண்ணுங்கள், முடியல அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பண்ணலாம். இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்க டெய்லி பண்ணுறது ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? இந்த மலச்சிக்கலுக்கு இதுதான் தீர்வு, வேறு தீர்வே கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது உங்களுடைய உணவு பழக்கத்தை ஓரளவு சமப்படுத்திக்கோங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுடைய உடல் நல்லாயிருக்கும். உங்களுடைய ஆசனவாய் பிரச்சனை இல்லாமல் குடலில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் சேர்த்தே வெளியாகும். இதில் பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படின்னு தெரிஞ்சுன்னா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். உங்களுடைய டாய்லெட்டு பெருங்குடல்லேருந்து வாசனை வரணும் வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதை சீக்கிரமாக வர வைக்கிறதுக்கு எப்படின்றத முறையும் டாக்டர் சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கோங்க. புரியுதுங்களா? இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் உடல் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடிஞ்ச வரல அவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.